கண்ணியமான சகோதரர்களே, அந்த அளவுக்கு மிக பயங்கரமான பெரிய பாவம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகிரத்துடைய கபருடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிட்டது. ஏன்? உலகத்துல வாழ்ந்தாரு, இதை குடிச்சாரு, போதை வஸ்துவோடு இருந்தாரு, அப்படியே மௌத்தா போயிட்டாருண்டா பரிபூர்ணமான ஈமான் இல்லாத நிலைமையில அல்லாஹ்வை சந்திக்கிறாரு. மன் ஷரிபல் ஹமர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் மதுபானத்தை குடிச்சு அதே நிலைமையில போ புத்தி பேதலிச்ச நிலைமையில மரணிக்கிறாரோ, நஸ அல்லாஹு மின்ஹுல் ஈமான். அது வாலிபராக இருந்தாலும் வயோதிபராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அந்த மனிதனுடைய பரிபூர்ணமான ஈமான கலட்டி எடுக்கிறான். கமா யஹ்லவு அஹதுகுமுல் கமீஸ மின் ரஅசிஹி, உங்களுடைய ஒருவர் தன்னுடைய தலைக்கு மேலால ஜுப்பாவை எப்படி கலட்டி எடுக்கிறோமோ, அல்ல ஜுப்பாவை எப்படி கலட்டி எடுப்போம், இதே மாதிரி பரிபூர்ணமான ஈமான அல்லாஹ் கலட்டி எடுக்கிறான். அதே நிலைமையில ஆக்சிடென்ட்ல அல்லது திடீர் ஆபத்துகள்ல அல்லது ஏதாவது திடீர் அனர்த்தங்களின் மூலமாக அல்லது திடீர் மரணத்தின் மூலமாக அவர் மௌத்தா போனா அவருடைய நிலைமை ஈமான் இல்லாத நிலைமையில ரப்ப சந்திக்கிறாரு. இன்றைக்கு நாங்க பேப்பர்கள்ல பார்த்திருப்போம், மீடியாக்கள்ல பார்த்திருப்போம், எத்தனை வாலிபர்களுடைய நிலைமை சகோதரர்களே. போன வருஷம் ஒரு பேப்பர்ல பார்த்தோம், ஒரு வாலிபர் வெளிநாட்டுக்கு போனாரு, நல்ல முறையில சம்பாதிச்சாரு, பொடியமாரோடு சேர்ந்து இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகினாரு. கல்யாணம் வீடு ஊர்ல பேசப்பட்டுச்சு, இங்க ஸ்ரீலங்கால பேசப்பட்டுச்சு. நாட்டுக்கு திரும்பி வந்தாரு. பெற்றோர் ஆசை ஆர்வத்தோடு இருந்தாங்க, நகைகள் எல்லாம் செஞ்சாரு, மகரையும் செஞ்சாரு, உடுப்புகள் எல்லாத்தையும் வாங்கி வீட்டுல வச்சாரு. பெற்றோர் உடுப்பு வாங்குறதுக்காக வேண்டி பஜாருக்கு போனாங்க. வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த அந்த போதை வஸ்துக்களை ரூம்ல வச்சு பாவிக்க ஆரம்பிச்சாரு. அதே நிலைமையில பெற்றோர் வீட்டுக்கு வந்து திரும்பி பார்க்கிறாங்க, வீடு மூடப்பட்டிருக்கு. கல்யாணத்துக்கு அஞ்சு நாள் இருக்கி, மகர் ரெடி, ஆடைகள் எல்லாம் ரெடி, ஹோல் எல்லாம் புக் பண்ணியாச்சு, கல்யாண கார்டு அடிச்சு விநியோகிக்கப்பட்டுட்டு இப்ப முழுமையான தயாரிப்புகள் எல்லாம் முடிஞ்சு. ஆனா வீட்டுக்கு இருந்து கதவை தட்டினா கதவு திறப்படுதில்லை. உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து கதவை உடைச்சி பார்த்தா வீட்டு ரூம் மூடப்பட்டிருக்கி. ரூம் உடைச்சி பார்த்தா அந்த வாலிபர் அதே இடத்துல அந்த போதை வஸ்துக்களை பாவிச்சு அது அப்படியே மூளைக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி அதே இடத்துல மூளை நரம்புகள் வெடித்து அதே இடத்துல வஃபாத்தாகி இருக்கிறார்.
கண்ணியமானவர்களை, நிறைய செய்திகளை நாங்க பார்த்திருப்போம். முஸ்லிமாக பிறந்து முஸ்லிமாக வளர்ந்து ஈமானுடைய உணர்வோட வாழ்ந்து கண்ணியமானவர்களே, இந்த போதை வஸ்துக்களை பாவிச்சு பரிபூர்ணமான ஈமான் இல்லாத நிலைமையில அல்லாஹுவை சந்திச்சிருக்கிறாங்கடா, இவர்களுடைய நிலைமை என்ன, கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடைசியாக சொல்றேன் கண்ணியமானவர்களே, கபருடைய வாழ்க்கை அல்லோல கல்லோலமாக மாறிடும். இந்த வாலிபர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு, யாரெல்லாம் வாலிப வியாபாரம் செய்கிறார்களோ, இந்த துறையில ஈடுபடுறாங்களோ, யார் யாரெல்லாம் இந்த வஸ்துக்களை செய்யறாங்களோ, யார் யாரெல்லாம் இதை பழக்கிறாங்களோ, கண்ணியமானவர்களே, இதை போய் எத்தி வைங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த மதுபானத்தை, இந்த போதை வஸ்துக்களை பாவிச்ச நிலைமையில யார் மௌத்தா போயிட்டு கபர்ல கொண்டு போய் அடக்கப்படுறாங்களோ, சொல்றாங்க, தைரியமா சொல்றாங்க. என்ன நல்லா கேளுங்க, தைரியமா சொல்றாங்க, கபர்ல கொண்டத்து அடக்கி போட்டுட்டு சும்மம்புஷு கபரஹு, கொஞ்சம் காலத்துக்கு பின்னால அவருடைய, கொஞ்ச நேரத்துக்கு பின்னால அவருடைய கபரை போய்த்து தோண்டி பாருங்க. ஹூவில வஜ்ஹுஹு இலா கைரில் கிப்லா, கிப்லா அல்லாத திசையின் பக்கமாக அவருடைய முகம் மாற்றப்பட்டிருக்கும். அப்படி மாற்றப்பட்டில்லையா, ஃபஜ்தமிஊன்னி ஃபக்துலூன்னி, நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உடனடியாக வந்து என்ன இதே இடத்துல அடிச்சு கொண்டு போடுங்க அதே இடத்துல. என்ன சொல்றாங்க? அந்த அளவுக்கு உஜாராக சொல்றாங்க, உறுதியாக சொல்றாங்க. மதுபானம் குடிச்சு புத்தி பேதலிக்க வஸ்துக்க கூடிய எல்லாத்தையும் போதை வஸ்துக்களை பாவிச்சு அது யாராக இருந்தாலும் அதே நிலைமையில மௌத்தா போய்த்து கபூர்ல கொண்டு போய்த்து அடக்கினா கிபிலா அல்லாத திசையின் பக்கமாக அவர்களுடைய முகம் திருப்பப்படும். கண்ணியமானவர்கள், அந்த அளவுக்கு மிக பயங்கரமான பாவம். இப்ப நாங்க யோசிப்போம், இந்த பாவத்தை நாங்க ஏன் செய்யணும்? கண்ணியமானவர்களே, உலகத்திலேயும் லாபம் இல்லை, ஆகிரத்திலும் எந்த விதமான லாபமும் இல்லை. இப்ப யோசிப்போம், இந்த பாவத்தை நான் ஏன் செய்யணும்? ஏண்ட பிள்ளை, ஏண்ட மனைவி ஏன் செய்யணும்? ஏண்ட பிள்ளை குட்டி ஏன் செய்யணும்? கண்ணியமானவர்களே, இதனுடைய விபரீதங்களை விளங்கப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்புல இந்த மதுபானம் பாவிப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய உலகளாவிய ரீதியில மருத்துவர்கள் என்ன குறிப்புகளை சொல்றாங்க, இந்த வஸ்துக்கள்ல அதாவது இதை செய்யறதுக்காக வேண்டி பாவிக்கப்படக்கூடிய ரசாயன பதார்த்தங்கள் என்னென்ன கலக்கப்படுது, அதனுடைய விபரீதங்கள் என்ன என்றதை அடுத்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக நாங்க பார்க்கறதுக்கு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை அடுத்த வகுப்புல பார்ப்போம். இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டோமோ அதை எங்களுடைய வாழ்க்கையில